வணக்கம்.
நடுவர் நல்ல கேள்வி கேட்டிருக்காங்க. என்ன கேள்வி கேட்டிருக்காங்க நீங்க சொல்லுங்க.
என்ன கேள்வி? குடும்பத்தின் முன்னேற்றத்திற்கு பெரிதும் பாடுபடுவது தாயா தாரமா?
நான் என்ன சொல்றேன் சார், குடும்பங்கிறது எப்ப சார் இருக்கும்? அம்மா அப்பா அண்ணன் தம்பி எல்லாம் சேர்ந்து தான் சார் குடும்பம். ஆனா பொண்டாட்டி வந்த பிறகு பாத்தீங்கன்னா குடும்பம் பிரிஞ்சு போயிருது. எப்படி சார் பொண்டாட்டி வந்த பிறகு குடும்பத்துல சந்தோஷம் மகிழ்ச்சின்னு பேச ரெண்டு லேடிஸ் வர்றாங்க சார். அதுல ஒரு அம்மா பேசிட்டு கிளம்பிட்டாங்க.
அது அவசர வயிற்றுக்கு சரியில்லாதனால போயிருக்கா, ஊசி போட்டு வந்துருவாங்க.
ஆனா தம்பிக்கார பேசுறதை கேட்காம போறாங்க.
ஊசி போட்டு வந்துருவாங்கன்னு.
அதுக்கு அடுத்து ஒரு அக்கா உட்கார்ந்து இருக்காங்க. சார் என்ன கேள்வி கேட்டிருக்கீங்க? நான் கேட்கிறேன் சார், நீங்க எவ்வளவு சாதாரண நடுவரா சார்? நீங்க தமிழ்நாட்டில் எங்கெல்லாம் தமிழர் இருக்காங்களோ அங்கெல்லாம் சென்று பேசக்கூடிய அற்ப நடுவர் நீங்க. ஆனா உங்களை பத்தி எங்க அக்கா ஒத்த வார்த்தை கூட பேசல. ஏன் பேசல?
ஏன் பேசல?
பொறாம.
ஓஹோ,
ஆனா நான் அப்படி இல்லை, உங்க பெருமை நான் தான் பேசுவேன். ஆனா நீங்க என்ன பேசிட்டே இருக்கீங்க, ஏன் பேசுறீங்கன்னு தெரியல.
பேசியா? நீ என்ன பேசுறேன்னு உனக்கு தெரியாதனாலதான் நான் பேசுறேன்.
நடுவர் தெரிஞ்சுக்கங்க, உண்மையிலேயே ஒரு நல்ல தலைப்பு கொடுத்துருக்காங்க. குடும்பத்துடைய மகிழ்ச்சிக்கு யாரு காரணம்னா ஒண்ணு வேணாங்க, அம்மா இருக்கிறப்போ வீட்டுல சந்தோஷம் இருக்கும். ஆனா மனைவி வந்த பிறகு சந்தோஷம் போயிருங்க. இந்த உலகத்துலங்க 1 கோடி மில்லியன் ஜீவராசிகள் வாழுதுன்னு அறிவியல் ஆய்வு சொல்லுது. ஆனா 1 கோடி மில்லியன் ஜீவராசிகளுக்கும் அம்மா இருக்கு, ஆனா மனுஷனுக்கு மட்டும்தான் பொண்டாட்டி இருக்கு.
கரெக்ட்.
ஆனா எல்லா ஜீவராசிகளும் சந்தோஷமா இருக்கு, ஆனா மனுஷன் மட்டும் சந்தோஷமா இல்லை. ஏன்?
ஏன்?
இந்த நாட்டை நம்ம ஆடு வளர்க்கல, ஆடு, அந்த ஆட்டுக்கு பிபி இருக்கா?
ஆடு இல்ல
நாய் வளர்க்கிறோமே நாய், நாய்க்கு பிபி இருக்கா?
இல்ல
நம்ம கோழி வளர்க்கிறோமே கோழி, அந்த கோழிக்கு சுகர் இருக்கா?
இல்ல.
அதுக்கெல்லாம் இல்லை. ஆனா ஆம்பளை நம்மளுக்கு மட்டும் சுகர் இருக்கு, பிரஷர் இருக்கு, பிபி இருக்கு. ஏன்?
ஏன்?
நமக்கு பொண்டாட்டி இருக்கு.
ஆமாடா, மாட்டுக்கு பொண்டாட்டி இல்ல, கோழிக்கு புருஷன் இல்ல,
இல்ல இல்ல
நாய்க்கு ஒரு புருஷன் இல்ல.
இல்ல. ஆனா நம்மளுக்கு மட்டும் பொண்டாட்டி இருக்கு, சுகர் இருக்கு, பிபி இருக்கு, கொலஸ்ட்ரால் இருக்கு, உலகத்துல வரக்கூடிய எல்லா வியாதியும் வருது. இது எல்லாத்துக்கும் யாரு காரணம்?
யாரு?
மனைவி தான் காரணம்.
அப்ப பொண்டாட்டிக்கு இதெல்லாம் இருக்கு, அது என்ன யாரு காரணம்?
பொண்டாட்டிக்கு ஒரு சுகர்லாம் பிபி எல்லாம் இருக்காதே,
ஏன்டா இருக்காது?
மேக்சிமம் இருக்காது.
பல பொண்டாட்டிக்கு சுகர் இருக்குடா.
பல பொண்டாட்டி தான் இருக்கும், ஒரு பொண்டாட்டி தான் இருக்காது.
உன் பொண்டாட்டிக்கு இருக்கா இல்லையா? உனக்கு முதல்ல பொண்டாட்டி இருக்கா உனக்கு?
ஏன் பொண்டாட்டி இல்லை யாருக்கு சார்? எனக்கெல்லாம் பொண்டாட்டி நல்ல பொண்டாட்டி இருக்கு சார். ஒன்று தெரிஞ்சுக்கங்க, நான் என்ன சொல்றேன் சார், நீங்க ஒன்று தெரிஞ்சுக்கலாம். இப்போ நீங்க பட்டிமன்றம் பேசி இந்த நாடு என்ன வல்லரசு ஆக போதும்?
ரைட்டு.
இல்லை நான் பட்டிமன்றம் பேசி இந்த நாடு என்ன வல்லரசு ஆக போதும்? நான் என்ன சொல்றேன், இந்த நாட்டில் இந்த மைக்கு இருக்குல்ல, மைக்கு, இந்த மைக்கை வாங்குறோம், வேணும்னா வச்சுக்கிறோம், வேணாட்டி வித்துப்புறோமா இல்லையா?
ஆமா.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தண்ணி பாட்டில் இருக்கு, வேணா வச்சுக்கிறோம், வேணாட்டி வித்துப்புறோம். ஒரு பேனா வச்சிருக்கோம், வேணா வச்சுக்கிறேன், வேணாட்டி வித்துப்புறோம். ஆனா தெரிஞ்சோ தெரியாமலேயோ ஒரு பொண்டாட்டி தாலி கட்டி விட்டு ஒரே பொண்டாட்டியோட எத்தனை வருஷம் சார் மனுஷன் குடும்பம் நடத்துறது?
நல்ல ஐடியாடா.
ரொம்ப நாளா யோசிச்சுக்கிட்டு இருக்கியோ? கல்யாணம் ஆகி எத்தனை வருஷம் ஆச்சு?
அது 10-15 வருஷம் ஆச்சு சார்.
10 வருஷமா 15 வருஷமா? ஏன்னா மாடா வாங்கியிருக்கியா 10-15 வருஷம் ஆச்சுன்னு சொல்றது?
15 வருஷம். 15 வருஷம்.
ஏன்னா கல்யாணம் ஆகி எத்தனை வருஷம் ஆச்சுன்னு சொல்ல தெரியா? 10-15 வருஷம்னு குத்து மதிப்பா சொல்ற.
15 வருஷம் ஆச்சுங்க. ஒன்று தெரிஞ்சுக்கங்க, இப்ப நான்லாம் ஏன் சார் ஊரை விட்டு இவ்வளவு கஷ்டப்பட்டு வரேன்? அந்த பொண்டாட்டி முதல்ல முடிக்க முடியாம கல்யாணம் பண்ண பிறகு ஒவ்வொரு ஆம்பளை எப்படி அலைகிறான்?
ஏன் எப்படி அலையிறான்?
ஆசை வச்ச ஆம்பல் என்ன அண்டியா அலைகிறேன், அள்ளு பகல் ஒண்ணு எண்ணி தெருவுல திரிகிறேன், நேற்று வர நடந்ததெல்லாம் தெய்வம் தந்த சோதனை, நீ மட்டும் மனசு வச்சா தீர்ந்து விடு வேதனை, நான் மட்டும் இல்லைன்னா சன்னியாசம் போயிருப்பா, காசி முதல் ராமேஸ்வரம் காவி கட்டி அலைஞ்சிருப்பா, மங்களத்தை பெத்தவனே உன் மனச மாத்திக்கடா, மங்களத்தை பெத்தவனே உன் மனச மாத்திக்கடா.
ஏன் சோக கதையை கேளு தாய்க்குள்ளமே,
தாய் குலமே, ஆமா தாய் குலமே, தான் தாங்காதம்மா உங்க மனமே, ஆமா உங்க மனமே.
உங்க மனமே உங்க மனமே,
எங்க ஊரு பொண்ண நம்பி என் மனச திறந்து வச்சேன், சேர்ந்திருந்த சாதி சனம் அத்தனையும் மறந்து வந்த என் சோக கதையை கேளு தாய் குலமே, தாய் குலமே.
அம்மா தாய்க்குள்ளமே.
நண்பர்களே, கல்யாணத்துக்கு அப்புறம் தானே ஒவ்வொரு மனுஷனும் இத்தனை கஷ்டப்படுறான். இந்த பொண்டாட்டி வந்த பிறகு குடும்பத்துல சந்தோஷம் மகிழ்ச்சி பேச ரெண்டு லேடிஸ் வரலாமா சார்? நீங்க என்ன சாதம் நடுவரா?
வரலாமா?
ஆனா உங்களை பத்தி ஒத்த வார்த்தைகளை பேசுற ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, நீங்க எந்த ஊரு?
நான் தேவக்கோட்டை.
ஒரு காலத்துல தேவக்கோட்டைனா என்ன சொல்லுவாங்க தெரியுமா? தேவக்கோட்டையா மகாராஜன் அந்த ஊருக்காரோ, மகாராஜன் ஓ தேவக்கோட்டைக்காரோ.
ஓ
ஒரு மனுஷனோட பிறந்த ஊருக்கு கூட ஒரு பெருமை வாங்கி தர தெரியும்னா அது எங்க தேவக்கோட்டை மகாராஜனை மட்டுமே முடியும். அவருக்காக ஜோர அவர் கழிச்சிட்டு. ஆனா உங்க பெருமை நான் சொல்ல யார் தெரியுமா? பிறந்த ஊருக்கு புகழச்சேரு, வளர்ந்து நாட்டுக்கு பெருமை தேடு. பிறந்த ஊருக்கு புகழச்சேரு, வளர்ந்து நாட்டுக்கு பெருமை தேடு. நாலு பேருக்கு நன்மை செய்தால் கொண்டாடுவார், என்னாலும் உழைச்சதுக்கு பொன்னான பலன் இருக்கு, ஊரோடு சேர்ந்து வாழுங்க. அம்மன் அருள் சேரும், அட நம்ம துணையாகும். ஆடலாம் பாடலாம் கொண்டாடலாம், ஆனந்தம் காணலாம் என்னாலுமே. அப்படிப்பட்ட நடுவர்களை பெருமை சொல்லிக்கல. ஆனா அதுக்காக நீங்க ரொம்ப சந்தோஷப்பட கூடாது. படித்த மக்கள், பண்பான மக்கள், நாகரிகமான மக்கள் உட்கார்ந்துருக்காங்க. இவங்க சார்பா எங்க அக்கா மட்டும் உங்கள்கிட்ட அத்தனை கேள்வி கேட்டாங்களே, இப்ப நான் உங்கள்கிட்ட ரெண்டு கேள்வி கேட்கிறேன்.
சரி, கேளியா? என்ன கேள்வி கேட்ப?
ரொம்ப ஈஸியான கேள்வி கேட்கலாம், கஷ்டமான கேள்வி கேட்கலாம்?
எனக்கு தெரிஞ்ச கேள்வியா கேளு.
தெரிஞ்ச கேள்வி சார். ஒண்ணு இல்லை சார், என்ன மாதிரி ஒரு அடங்காத பையன், என்ன மாதிரி நம்ம லலிதா மாதிரி ஒரு அழகான பொண்ணு, என்ன மாதிரி
சரி, அழகாத பையன், அழகான பொண்ணு, உன்னை மாதிரி அடங்காத பையன்.
நம்ம லலிதா மாதிரி அழகான பொண்ணு, ரெண்டு பேருக்கும் என்ன சார் வித்தியாசம்?
நீ வேட்டி கட்டியிருக்க, அந்த பிள்ளை சேலை கட்டியிருக்கு.
எங்க நான் வேட்டி கட்டியிருக்கிறதும் அந்த அம்மா சேலை கட்டியிருக்கிறதும் இங்க இருக்க யாருக்குமே தெரியாது. இது சொல்ல தேவக்கோட்டையிலிருந்து மகாராஜா தான் சொல்லணுமா சார்?
அப்ப என்ன சொல்லணும் சொல்லு.
சார், அடங்காத பையனுக்கு அழகான பொண்ணுக்கு என்ன வித்தியாசம் தெரியுமா?
என்ன?
அடங்காத பையன் ஊரை சுத்துவான், அழகான பொண்ணு ஊரே சுத்தும்.
கடைசியில சுத்தி விட்டு போயிடும், அவன் தெரு தெருவா மண்டையை பிச்சுக்கிட்டு தெரியுவான். இப்ப நான் கேட்கறதுக்கு நீ பதில் சொல்லு.
கேளுங்க.
நீ பெரிய அறிவாளி தானே.
ஆமா.
ஒருத்தன்ட்ட 1000 ரூபா கடன் வாங்குறோம், அதை தொலைச்சிடுற.
சரி சரி.
இன்னொருத்தன்ட்ட 500 ரூபா கடன் வாங்குற, அதுல 300 ரூபாய்க்கு ஜாமான் வாங்குற, மிச்சம் எவ்வளவு இருக்கும்?
சரி. சரி.
200 ரூபா இருக்கும்.
மிச்சம் 200 இருக்கும்.
இந்த 200 ரூபாய 1000 ரூபா கடன் வாங்கினவன்ட்ட 100 ரூபா கொடுத்துட்ற, 500 ரூபா கடன் வாங்கினவன்ட்ட 100 ரூபா கொடுத்துட்ற.
சரிங்க. சரி.
இப்போ நீ 1000 ரூபா கடன் வாங்கினவனுக்கு எவ்வளோ கொடுக்கணும்?
900 ரூபா கொடுக்கணும்.
500 ரூபா கடன் வாங்கினவனுக்கு எவ்வளோ கொடுக்கணும்?
400 ரூபா கொடுக்கணும்.
900 400 எவ்வளவு?
1300.
நீ எவ்வளவுக்கு ஜாமான் வாங்கின?
300.
1300 300 எவ்வளவு?
1600.
நீ எவ்வளவு கடன் வாங்கின?
1500.
இந்த 100 ரூபா எங்கேருந்து வந்துச்சுன்னு சொல்லு, நான் சொல்கிறேன். சார், நான் கணக்கை ஏமாத்தலாம் இல்லை, நேரடியாக தான் கேட்குறேன். இந்த கூட்டத்தில் யாருக்கு தெரிஞ்சாலும் வந்து சொல்லுங்க. 1000 ரூபா கடன் வாங்குறேன், அதை தொலைச்சிட்றேன். இன்னொருத்தன்ட்ட 500 ரூபா கடன் வாங்குறேன், அதில் 300 ரூபாய்க்கு ஜாமான் வாங்குறேன், மிச்சம் 200 ரூபா இருக்கும். 1000 ரூபா கடன் வாங்கினவன்ட்ட 100 ரூபா கொடுத்துட்றேன், 500 ரூபா கடன் வாங்கினவன்ட்ட 100 ரூபா கொடுத்துட்றேன். அப்போ உனக்கு 900 கொடுக்கணும், அவனுக்கு 400 கொடுக்கணும். 900 400 1300. 300 ரூபாய்க்கு ஜாமான் வாங்கியிருக்கேன். 1300 300 1600. இவன் வாங்கின கடை 1500 தான். இந்த 100 ரூபா எங்கேருந்து வந்துச்சுன்னு நீ சொல்லிட்டு பட்டிமன்றம் முடிச்சு காசை வாங்கிட்டு போ ஊருக்கு. இல்லைன்னா மேச்சேரி பத்திரகாளியம்மன் கோயிலில் படுத்துக்கடை.
சார் என்ன சார் இப்படி சொல்றீங்க?
இவ்வளோதான் என்னால் சொல்ல முடியும். காப்பு கட்டிட்டாங்க, இங்கே இரு.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.